கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய கல்லூரி முதல்வர், அநேக சாதனைகள் செய்தவர், கல்வி முயற்சிகளிலே புதிய புதிய கட்டுப்பாடுகளையும் விதிமுறைகளையும் ஆலோசனைகளையும் சொல்லி அந்த கல்வி நிறுவனத்தை பெரிதாக வளர்த்து வருகிறவர். ஒரு சமயத்துல அநேகருடைய விமர்சனங்களை கேட்டு அவர் மனம் முறிந்து போனார். என்ன செய்தாலும் எப்படி நன்மை செய்தாலும் அது அது சரியில்லை, இது சரியில்லை என்று குறை கூறிக்கொண்டே இருக்கிறார்களே, என்ன செய்வது என்று சொல்லி அவர் மனம் முறிவடைந்தவராய் ஒரு போதகத்தை ஆலோசனை கேட்டார். அப்பொழுது போதகர் சொன்னார், ஐயா, மனம் திரும்புதல் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் நல்ல ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வதும் இருக்கிறது. தேவன் மனிதனை கடிந்து கொண்டு தீமைகளை விட்டுவிட்டு நன்மைகளை செய்யுங்கள் என்று சொல்லும்போது கேட்டு சிந்தித்து ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? கொஞ்சம் பேர் தான் இருக்கிறார்கள். நான் நல்லவன் தான், நான் செய்திருந்த வேண்டியதில்லை, மற்றவர்கள் தான் செய்திருந்த வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய எச்சரிப்பை மற்றவர்களுக்கு என்று சொல்லிவிட்டு ஒதுங்கி விடுகிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். அதே போலதான் நீங்கள் நன்மைகளை செய்யும் போது நீங்கள் தான் மாற வேண்டும், நாங்கள் அல்ல என்று சொல்லி உங்கள் நல்ல முயற்சிகளை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் விமர்சிக்கிறவர்களும் இருக்கத்தான் செய்வார்கள். நீங்கள் ஒன்று செய்யுங்கள், நீங்கள் உங்களை நீங்களே சோதித்து பார்த்து அவர்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டுகள் விமர்சனங்களிலே உண்மை இருக்குமானால் உங்களை சரியானபடி வடிவமைத்துக் கொள்ளும்படிக்கு ஒரு திட்டம் வகுத்து நல்ல ஆலோசனைகளின்படி செய்யுங்கள். இல்லை, கர்த்தர் நீங்கள் செய்வது சரி என்று உங்களுக்கு சொன்னால் மற்றவர்கள் விமர்சனங்கள் எல்லாவற்றையும் தள்ளிவிடுங்கள். ஏனென்றால் சம்பந்தமில்லாத அநேகர் சம்பந்தமில்லாத அநேக காரியங்களுக்கு விமர்சனங்களை செய்வார்கள். அதுதான் மனித இயல்பு. ஒரு மனிதன் மனம் திரும்பி தேவகுமாரனை ஏற்றுக்கொண்ட பிறகு அவனை நல்லவன் என்று எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்களா? அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தேவன் அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அதே போலதான் நீங்கள் நன்மையானவைகளை செய்யும் போதும் எல்லாரும் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைக்க வேண்டாம். விமர்சிப்பவர்கள் விமர்சித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். ஆம், விமர்சனங்களை தாங்கி வேலை செய்வது என்பது அது மனம் திரும்புவதை போல கர்த்தருடைய நல்ல சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து பாவத்தை அறிக்கையிட்டு அவரோடு ஒப்புரவாகும் அந்த அனுபவத்தை போன்றது. நம்மை திருத்திக் கொண்டு நல்ல ஆலோசனைகளுக்கு செவி கொடுப்பது நல்லது. அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 19-20, ஆனபடியினாலே கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து இளைப்பாறுதலின் காலங்கள் வரும்படிக்கும் முன்னே குறிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அவர் உங்களிடத்தில் அனுப்பும்படிக்கும் உங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 10-12, நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களிகூருங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாய் இருக்கும்.
நல்ல ஆலோசனைகளை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது விமர்சனங்களை தள்ளிவிட்டு நன்மையை நோக்கி நாம் செல்லுவோம். கர்த்தர்தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.